பாதி தேங்காய் சிரட்டையால் கலட்டி இந்த கயிறு எல்லாம் எடுத்துட்டு சொட்டு சீவி இப்போ மிக்சிங் பவுலுக்கு போட்டு அடிக்க போகிறோம். இந்த தேங்காய் சொட்டுக்கு இளநீ இருக்குது, தேங்காய் உடைச்ச இளநீ, அந்த இளநியை தான் விட்டு அடிக்க போகிறோம். அந்த தேங்காய் சொட்டுக்கு இளநீ விட்டு அடித்து கொண்டு வந்தாச்சு. நல்ல மையா தேங்காய் சொட்டு, தேங்காய் பூவாக கடிபடாமல் மையா இருக்கணும். இங்கே வந்து சின்ன கப்பிலே அடிக்கலை, நான் இதை பெரிய கப்பிலே அடிச்சிருக்கிறேன். சின்ன கப்பில் அடிக்க சுகமாக இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுக்கும். நாங்கள் இப்போ ஐஸ்கிரீமுக்குரிய வேலை பார்ப்போம். குல்பி இதுக்கு மில்க் பவுடர் கூட போட்டோம்னா வாசமாக இருக்கும். இந்த பவுடர் தான் நான் எடுத்திருக்கிறேன். இதில் நாலு மேசக்கரண்டி எடுத்திருக்கு. இதுக்கு இனிப்புக்கு சுகரை வந்து நாங்கள் அடித்து பவுடர் ஆக்கி போட்டு அதுலேயும் ஒரு மூன்று மேசக்கரண்டி போடுறேன். தேங்காயம் இனிப்பு இருக்குத்தானே, நீங்கள் பார்த்து உங்களுக்கு கூட வேணுமெண்டா கூட போடுங்கோ. இந்த அங்கரையும் மா சீனியையும் வடிவாக கரைச்சி போட்டு பால் கொஞ்சம் விட்டேன் நான். அரை கப் பால், இது மிச்சமும் விடுறேன். வடிவாக கரைப்போம், கட்டி இல்லாமல் கரைப்போம். அடுப்பு பக்கம் போகாமல் ஒரு குல்பி சரி கட்டுறோம். இதை வடிவாக கரைச்சி கொண்டு தான் இதுக்குள்ளே நாங்கள் அடித்த தேங்காய் பூ இதை போட போகிறோம். இது வடிவாக கரைஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ அடித்த இந்த தேங்காய் பூ இதை இதுக்குள்ளே சேர்ப்போம். இது கொஞ்சம் தடிப்பாக கிடக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி பால் விடுறேன். இந்த அளவு தண்ணி தன்மைக்கு பாலை சேர்த்திங்கண்டா சரி. இது இப்போ நான் டேஸ்ட் பார்த்தேன்னா இனிப்பு கொஞ்சம் காணாமல் இருக்குது. கொஞ்சம் சீனி சேர்க்க போகிறேன், பவுடர் சுகர். இவ்வளவு சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு குல்பி சரி கட்டுறேன். இப்போ மோல்ட்டுகளுக்கு இதை ஊற்றுவோம். எல்லாத்துக்கும் விடுவோம். மோல்ட் இல்லாதவ இப்படியும் செய்யலாம். இந்த சில்வர் கப்புக்குள்ளே ஊற்றி அதுக்கு ஒரு குச்சியை வச்சு வச்சோம்டா அதுவும் ஒரு ஷேப் வரும். இப்படியும் செய்யலாம். எல்லாத்தையும் ஒருக்கா கவர் பண்ண போகிறோம். இதுக்கு இருக்கிறபடியாக இப்படி வைப்போம். சில்வருக்குத்தான் கவர் ஒன்று போட போகிறோம்.
இந்த அலுமினிய கவர்லாம் இதுக்கு கவர் போட போகிறோம். நீங்கள் என்னத்தால் ஏண்டாலும் கவர் போடலாம், ஆனால் டைட்டாக இதை மூடணும். இல்லாட்டி ஐஸ் கட்டி மாதிரி மேலாலையெல்லாம் வந்துடும். இதை வடிவா டைட்டாக மூடிட்டு இந்த குச்சி வந்து கடைகளில் வேண்டலாம். இந்த குச்சியை இதில் ஓட்டை போட்டு வச்சோம்னா அது சரியாமல் இருக்கும்.
இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ளால எடுத்து கொண்டு வந்துட்டோம். இப்போ ஒருக்கா கலட்டி பார்ப்போம். எட்டு மணித்தியாலம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நாங்கள் கலட்ட கொஞ்சம் கஷ்டமாக கிடக்குது, கலருது இல்லை. ஒருக்கா தண்ணிக்கு ஒருக்கா வைப்போம். ஒரு கொஞ்ச நேரம் தண்ணிக்கு வச்சுட்டு எடுக்க லேசாக கலரு. இப்படி ஒருக்கா சுற்றி நீங்கண்டா சுகமாக கலரும். இந்த மாதிரி வந்திருக்கு. ஐஸ்கிரீம் மோல்ட் இல்லாதாக்கள் இப்படியும் செய்து சாப்பிடலாம்.
அடுப்பு பக்கமே போகாமல் சுலபமாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. நீங்களும் செய்து பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.